எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விரதம் தாங்க ஏகாதசி. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தேவசயன ஏகாதசி எப்போ அமைய போகுது, நேரம் தேதி தெரியுமாங்க? இந்த ஏகாதசியின் போது பெருமாள் மட்டும் பார்த்தீங்கன்னா 4 மாதங்கள்ங்க உறங்க செல்வதனுடைய ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி விரதங்களில் பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் சிறப்பானதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நாம் மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்ட ஏகாதசி எதுன்னு தெரியுமாங்க? இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து பெருமாளை நீங்கள் மனதார வழிபட்டீங்கன்னா அனைத்து விதமான நலன்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. பெருமாளினுடைய அருளையும் பாவங்களை போக்கி புண்ணியங்களை தரக்கூடிய நாளாகவும் நம்முடைய பக்திக்கு பெருமாள் மனம் இறங்கி வேண்டிய வரங்களை தரக்கூடிய நாளாக அமையக்கூடிய நாள் எதுன்னு தெரியுமாங்க? ஆனி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய தேவசயன ஏகாதசி தாங்க. முக்கியமான ஏகாதசிகளை இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாம். இந்த ஏகாதசியில நீங்க என்ன சிறப்புன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல அஷ்ட மாதமான ஆனி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய தேவசயனி ஏகாதசி பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கும் பெருமாளுக்கும் தெய்வீக நித்திரைக்கு செல்வதற்கான தொடக்கத்தை குறிக்குதுங்க. தேவசயன ஏகாதசி துவங்கி பிரபோதினி ஏகாதசி வரையிலும் பார்த்தீங்கன்னா 4 மாதங்கள் பெருமாள் நித்திரையில இருப்பதாகவும், இந்த 4 மாதங்களும் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பதில் சிவபெருமான் தாங்க காத்தல் தொழிலை மேற்கொள்வதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 மாதங்களும் பக்தர்களும் உலகில இன்பங்களை குறைத்து ஆன்மீக சிந்தனையில ஈடுபட்டு இருப்பதாக சொல்லப்படுதுங்க. பெருமாளுடைய இந்த மாத உறக்கத்திற்கு புராண கதை ஒன்று கூற சொல்றாங்க. அஷ்ட ஏகாதசி இல்லைன்னா தேவசயன ஏகாதசின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுடைய யோக நித்திரைன்னு பிரபஞ்ச உறக்கத்துல தொடக்கத்தை குறிக்குதாங்க. இந்த ஆழமான ஆன்மீக நாள்ல பக்தர்கள் நாம விரதம் அனுசரித்து மகாவிஷ்ணுவுக்கு பிரார்த்தனையும் பக்தியில நேரத்தை செலவிடுவோம். மகாவிஷ்ணு 4 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஓய்வெடுப்பதாக நம்பப்படுதுங்க. இந்த காலத்துல நீங்க திருமணங்கள் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாதுங்க. தேவசயனி ஏகாதசியில உள் அமைதிக்கான ஒரு தருணத்தையும் வழங்குதுங்க. மகாவிஷ்ணு பிரபோதினி ஏகாதசி வரை பிரபஞ்ச அமைதியில ஓய்வெடுக்கும் போது நாம சிந்திப்பதற்கோ ஆன்மீக ரீதியாக புத்துணர்ச்சியை பெறுவதற்கு தெய்வீக சக்தியோடு இணைவதற்கு ஒரு ஏற்ற காலமாக அமையுதுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தேவசயன ஏகாதசி பார்த்தீங்கன்னா ஜூலை 6ஆம் தேதி வரை இருக்குது. புராணங்களின்படி இந்த நேரத்தில் நீங்கள் மகாவிஷ்ணு பாக்கடல ஆதிசேஷன் மீது பிரபஞ்ச உறக்கத்தில் இருப்பதாக நம்புகிறோம். இன்னாலும் பார்த்தீங்கன்னா தாராள குணமும் கொண்ட சக்தி வாய்ந்த அசுர மன்னனாக இருக்கக்கூடிய மகாபலி சக்கரவர்த்தி தொடர்புடைய மற்றொரு அழகான கதையும் சொல்லப்படுதுங்க. விஷ்ணு வாமனராக அவதாரம் எடுத்த போது தாங்க அவர் 3 அடி நிலத்தை கேட்டார். மகாபலி சம்மதித்திருக்காரு. வாமனன் 2 அடிகள்ல பூமியும் ஆகாயத்தை அளந்திருக்காரு. வேறெங்கு இடம் இல்லாததால் தாங்க மகாபலி தனது தலையை அளித்திருக்காரு. அவரது பக்தியால கவரப்பட்ட மகாவிஷ்ணுவே அவருக்கு ஒரு வரத்தை அளித்திருக்காருங்க. அதாவது பாதாள லோகத்துல கீழ் உலகன்னு தன்னை சந்திக்கலான்னு ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா சதுர்மஸ் காலத்துல அங்கே அவருடன் தங்குவதாக விஷ்ணுவும் உறுதியளித்திருக்காருங்க. மேலும் இதை பற்றி இன்னொரு கதை என்னன்னா பாரம்பரியத்திற்கு ஆழத்தை சேர்க்குது. தூய பக்தி இருக்கும் இடத்துல பாதாள உலகிலுமே பார்த்தீங்கன்னா தெய்வம் தானாக தேடி சென்று தனது பக்தருக்கு அருள் புரியுவதை நினைவூட்டுதுங்க இந்த ஒரு கதை. இந்த மாதங்களில் பக்தர்கள் தவமும் எளிமை ஆன்மீக வளர்ச்சியில கவனம் செலுத்துவாங்க. தெய்வம் தன் மீது உண்மையாக பக்தி கொள்ளக்கூடிய பக்தர்களை தேடி சென்று அருள் செய்யக்கூடிய காலமாக இந்த ஏகாதசி தினம் அமைஞ்சிருக்கு. பிரபோதினி ஏகாதசியில நீங்க மீண்டும் பெருமான் கண் விழிக்கக்கூடிய காலத்துல புதிய துவக்கத்திற்கான காலமாக சொல்லப்படுது இல்லைங்க. இதனால் இந்த மாதத்துல நீங்க சுப காரியங்கள் மீண்டும் செய்ய துவங்கலாம். பொதுவாக ஆனி ஆடி மாதங்கள் காற்றடிக்கும் காலமாக இருக்குது. இந்த மாதத்துல மழையில பருவம் தவறி பெய்யும். இதனால இந்த மாதத்துல விளைச்சல் செய்து முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு மழைக்காலம் துவங்குதுங்க. நிலத்தினுடைய அதிக நீரும் தேங்கி விவசாயம் தொழில் செய்ய மாட்டீங்க. விவசாயம் பணிகள் இல்லாம மனிதர்கள் ஓய்வுல இருக்கக்கூடிய நேரத்துல தெய்வத்தோடு தங்களை இணைத்து கொள்வதற்காக இத்தகைய வழிபாட்டு முறைகள் வகுக்கப்பட்டதாகவும் மீண்டும் பெருமான் கண் விழிக்கும் போது இவர்கள் உழவு தொழில சுபகாரியங்களை துவங்குவதாகவும் சொல்லப்படுதுங்க. இவைகள் விதைகள் முளைக்க ஏற்ற காலநிலையாகவும் இருக்கும்னு அப்போது விதை விதைத்து தை மாதத்துல அறுவடை செய்யப்படுதுங்க. தெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்கு நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்கு நம்ம பெரும்பாலும் விரதமும் நோன்பும் கடைபிடிப்போம் இல்லைங்க. அனைத்து மதங்கள்ல இது இருக்குது இல்லைங்க. இருந்தாலும் இந்துக்கள் அதிக அளவில் விரதங்களை கடைபிடிப்பீங்க. இந்த விரதங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலனை தருவதை போல ஒவ்வொருமான விதிமுறைகளும் இருக்குது. இதை நம்ம சரியான முறையில் கடைபிடித்து விரதம் இருந்தால்தான் விரதத்தினுடைய முழு பலனையும் நம்ம பெற முடியும்னு சொல்லலாங்க. விரதங்களில் சில விரதங்கள் பார்த்திங்கன்னா கடுமையான விதிமுறைகளை கொண்டதாக இருக்குங்க. அதில் ஒன்று தாங்க ஏகாதசி விரதம். பொதுவாகவே விரதங்கள் சூரிய உதயத்துக்கு போது துவங்கிடு மாலையில் நிறைவு செய்து போவோம். ஆனால் இந்த ஏகாதசி விரதத்தை ஏகாதசி திதி துவங்கிறதுக்கு போது விரதத்தை துவங்கி துவாதசி திதியில் பாராயணம் செய்யக்கூடிய நேரத்தில் போது தான் நிறைவு செய்யணும். அதோடு கடுமையான விதிமுறைகளை நாம் பின்பற்றணுங்க. ஏகாதசி பார்த்தீங்கன்னா முக்கியமான விரத நாளுன்னே சொல்லலாம். வைணவர்களுக்கு விஷ்ணுவை வழிபடுவதற்கு ஒரு சிறப்பான நாளுங்க ஏகாதசி. ஏகாதசியில் விரதம் இருந்தீங்கன்னா பெருமாளுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. பாவங்கள் அனைத்தும் நீங்கி கஷ்டங்களை விலகக்கூடிய காலமாக அமையும். செல்வ வளமும் பெருகிடுங்க. வைகுண்ட பதவி கிடைத்திடுங்க. ஆனால் ஏகாதசி விரதம் இருப்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாதுன்னே சொல்லலாம். ஏகாதசி விரதம் இருப்பவங்க மிக கடுமையான விரத விதிகளை நீங்கள் பின்பற்றணுங்க. சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட விரத விதிகளை முறையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா உடைய முழு பலனையுமே பெற முடியும்னு சொல்லலாம். ஏகாதசி பார்த்தீங்கன்னா புனிதமான நாளாக கொண்டாடப்படுதுங்க. பெருமாளை நினைத்து விரதம் இருக்கக்கூடிய நாளுன்னே சொல்லலாம். இந்த அற்புதமான நாளில் நீங்கள் விரதம் இருந்து முழு பக்தியோடு பெருமாளை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் பெருமாள் நிறைவேற்றி வைப்பாருங்க. அதோடு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் அனைத்து நலன்களுமே கிடைத்து நிறைவான வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க. அளவில்லாத நல்ல பலன்களை தருவதில் ஏகாதசி விரதம் பார்த்தீங்கன்னா சிறப்புனே சொல்லலாம். ஏகாதசி விரதத்தை எப்படி இருக்கணும், எவற்றையெல்லாம் இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணுங்க. அந்த முறையில் நம்ம விரதத்தை கடைபிடித்தாலே முழு பலனையும் நம்ம பெறலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏகாதசி தினத்தில் விரதம் இருப்பதாக இருந்தீங்கன்னா அதிகாலையிலே எழுந்து குளித்திடுங்க. ஆனால் சோப் உள்ளிட்ட வாசனை பொருட்கள் இல்லை, உடலை சுத்தம் செய்வதற்கான பொருட்களை கண்டிப்பாக இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. ஏகாதசியில் இலைகளை பறிக்காதீங்க. குறிப்பாக நீங்கள் துளசி இலைகளை செடிகளை இருந்து பறித்திடாதீங்க. பல் துலக்குவதற்காக டூத்பேஸ்ட் போன்றவற்றை பயன்படுத்தாதீங்க. சாதாரண வெதுவெதுப்பான நீரை கொண்டு பற்களை முறையாக சுத்தம் செய்துக்கலாம். உடல் தூய்மையோடு தூய்மையான மனதோடு தான் நீங்கள் விரதம் இருப்பதாக உறுதியாக எடுத்துட்டு முழுமையான பிரம்மச்சாரியத்தோடு இந்த ஒரு விரதத்தை கடைபிடிக்கணுங்க. ஏகாதசி விரதம் இருக்கிறனால நீங்கள் அரிசி உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அனைவருடன் நீங்கள் சாந்தமாக நடந்து கொள்ளணும். மற்றவர்கள் மீது இந்த நாளில் கோபத்தோடு மற்றவர்களுக்கு சாபம் வழங்குவதோ கூடாதுங்க. மற்றவர்களை துன்புறுத்தும் அவர்கள் மனம் வருந்தபடியான எந்த ஒரு சொல்லோ செயலோ இந்த நாளில் செய்யக்கூடாதுங்க. வயதில் மூத்தவங்கன்னு இளையவர்கள் ஏழைகள்னு எவரையும் நீங்கள் இந்த நாளை மரியாதை குறைவாக நடத்திடாதீங்க. மகா மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து மனதுக்குள்ளோ வாய்விட்டோ உச்சரித்தபடி தான் விரதம் இருக்கணும். ஏகாதசியில் நீங்கள் முடி வெட்டுவது, நகங்களை வெட்டுவது, தாடி இல்லைன்னா மீசையை திருத்துவது போன்றவற்றை செய்திடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் உபவாசமாக இருந்து ரொம்பவே சிறப்புங்க. முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டாவது விரதத்தை இருக்கலாம். பிராமணர்கள், ஏழைகள் ஆகியோருக்கு கண்டிப்பாக இந்த நாளை தானம் வழங்குவது பெருமாளுடைய அருளை பெற்று தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை பதிவிடுங்க. Thank you viewers.